Hello world for ever. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெயில் வந்து பிரிட்டில் நெயிலாக இருக்கும். அதாவது இந்த நகத்தில் வந்து கோடுகள் வந்து இருக்கும், ரொம்ப உடையிற மாதிரி நெயிலாக இருக்கும். ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோல் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். ஸோ இந்த தசைகள், இந்த எலும்புகள், மூட்டுகள், ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நெயில், ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மெயினாக ஒரு ப்ரோட்டீன் வந்து தேவை. அதுதான் வந்து கொலாஜன். இந்த கொலாஜன் உங்கள் உடம்புல வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரிட்டில் நெயில் வந்து உடையிற மாதிரிலாம் இருக்கும், கோடு நெயிலில் வந்து கோடு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் வந்து பெயின் வந்து அதாவது மூட்டுகளில் தேய்மானம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. தோலில் வந்து சுருக்கங்கள் ஏற்படுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. தோள்கள் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். ஸோ இந்த தசைகள், ஸோ எல்லாமே வந்து இந்த கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீனால் வந்து மேக் பண்ணப்பட்டது நம்மளுடைய பாடி. ஸோ இந்த கொலாஜன் சத்து வந்து யாருக்கு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு, அதிகமாக வந்து வெயிலில் சுற்றுறவங்களுக்கு, ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு, புகைப்பிடித்தல், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொலாஜன் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இது போக வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப வயசாயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த கொலாஜன் சத்துக்கள் வந்து இந்த கொலாஜன் இந்த புரோட்டீன் வந்து கம்மியாகும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவங்களுக்கு வந்து சுருக்கங்கள் வந்து அதிகமாக ஏற்படும் பார்த்தீங்களா. ஸோ அந்த சுருக்கங்களுக்கு காரணம் இந்த கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன். ஸோ இதில் வந்து ரெண்டு விதமான ரீசன்ஸ் வந்து இருக்கும். ஒன்று வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ், அதாவது சின்ன வயசுலேயே இந்த மாதிரி கொலாஜன் கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்க சான்சஸ் வந்து இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, அவங்க ஏஜ் ஆகும்போது அவங்களுடைய தோள்களில் வந்து சுருக்கம், ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மெலிசாக வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரீசன். ஸோ இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் புகைப்பிடித்தல், வெயிலில் வந்து அதிகமாக சுற்றுறதை கம்மி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கம்மி, இனிப்பு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த கொலாஜன் ப்ரோட்டீனை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். ஸோ அது போக எந்தெந்த உணவுகளில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மெயினாக வந்து கொலாஜன் தேவைப்படுறது வந்து காப்பர் அண்ட் ஜிங்க் சத்து. இந்த ஜிங்க் வந்து எதில் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா முட்டை. நீங்கள் வந்து எக்கு வந்து அதிகமாக எடுத்துக்கிறது மூலியமாக, சைவ உணவு சாப்பிட்றவங்க வந்து புரோட்டீன் நிறைந்த உணவுகளான இந்த பச்சை பயிறு, சுண்டக்கடலை, ஸோ இதெல்லாம் சாப்பிட்றது மூலியமாக உங்களுக்கு அந்த கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரோட்டீன் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்களும் புரோட்டீன் நிறைந்த உணவுப் பொருட்களும் நம்ம சாப்பிட்றது மூலியமாக இந்த தோல் சுருக்கங்கள், இந்த கொலாஜன் தேவைக்கூடிய கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீன் வந்து அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த விட்டமின் சி புரோட்டீன் நிறைந்த உணவுகளை சாப்பிட்ற மூலியமாக இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும் நம்மளுடைய உடம்பை. ஸோ என்னதான் வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய க்ரீம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி இந்த சுருக்கங்களை வந்து இது பண்ணுறது வந்து சொல்யூஷன் கிடையாது. மெயினான சொல்யூஷன் நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷன்ஸ், அதாவது உணவுப் பொருள்கள்னால தான் நம்ம மேக்ஸிமம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை வந்து குணப்படுத்த முடியும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.